குடிக்க பாக்கித்தம்மா, பாக்கித்தம்மா நடுக்குது நடுக்குது.
இரு பாரு, நடுங்கு, சும்மாவே நடுங்கு. இதெல்லாம் வராட்டி என்ன நீ கடவுளே.
எதுக்கு பாக்கித்தம்மா, எதுல விடுறது?
ஓ
நீங்களா வரீங்க பாக்கித்தம்மா, ஏன் என்னை மட்டும் கூப்பிட மாட்டேங்கிறீங்க பாக்கித்தம்மா?
எல்லாம் நடந்து வராங்க, நீ தவழ்ந்து வரியன்னு தான். இந்த மாதிரி பின்னொருத்தி மாடு பாரு முன்னாடி. கடவுளே வா, வராட்டி என்ன? நீ எல்லாம் வீட்டுல கடந்தா என்ன?
இருந்தாலுமே
என்ன அது இருந்தாலுமே
அப்படிலாம் சொல்லலாங்களா நீங்க? உங்களை நம்பி வரமில்ல நாங்க. ஃப்ரெண்டு நீ வந்திருக்கியா?
முன்னாடி போ, போ, பின்னாடியே வந்து காம போ, அங்கிட்டு போ.
என்ன ஃப்ரெண்டு?
கடவுளே,
ஃப்ரெண்டு நில்லுங்க ஃப்ரெண்டு, வாங்க வாங்க. இது என்னங்க ஃப்ரெண்டு, எங்க கூட்டிட்டு போறீங்க?
கூட்டு பாரு வாங்க.
எங்க
சொல்ல மாட்டேன் வாங்க.
சொல்லுங்க ஃப்ரெண்டு, எங்க சொல்லுங்க ஃப்ரெண்டு.
சொல்ல மாட்டேன்.
நான் ஒரு டைம் இப்படி சொல்லிட்டு இருந்தேன், இப்ப நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
பாத்தீங்களா? இங்க பாருங்க
ஆமா
என்ன செருப்பு தான்
பாருங்க, என்ன செருப்பு இது?
நல்லா பாரு.
ஆண்களா பெண்களா?
தெரியல, என்ன அதுல?
ஆண்மகன்கள் சரி,
ஆண் மகன்.
ஒன்னு ஆண் மகன், இன்னொன்னு பெண் மகன்.
ஒன் பெண்மகன்,
இன்னொன்னு ஆண் ஆண் இன்னொன்னு ஆண்.
அப்புறம் ரெண்டு ஆம்பளை செருப்பு இருந்தா இருந்திருப்பது. உங்களை என்ன பண்ணுது? ஆம்பளை செருப்பு இருடி, ஆம்பளை செருப்பு பொம்பளை செருப்பு இருந்தா தான் வம்பளை தொட்டு போயிருவீங்க.
பாலகன், பாலகன் செருப்பு.
ரெண்டும்
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பாக்கியத்தம்மா,
ரெண்டும் ஆம்பளை செருப்பா தானே கிடக்குது.
அப்படி சொல்லாதீங்க.
எம்பிட்டு மணல் பாரு,
ஐயோ எங்கேயோ போகுது. என்ன ஃப்ரெண்டு என்னைய மட்டும்
என்னடி முழுசு
வா ஃப்ரெண்டு, நான் சொல்றேன் ஃப்ரெண்டு, வா ஃப்ரெண்டு.
முழுசா வீடு போய் சேர்ந்துருமா இது? மீன் எங்கடி அங்க போறாளுங்க இவளுங்க?
அடடட, எப்படி இருக்குது கட கட.
அங்கதான் போகணும் ஆண்டி.
நேத்து அங்கதான் பிடிச்சிங்களா?
ஆமா,
மீன் சிக்குச்சா? தூண்டில்ல
தொத செருப்பு பிடிச்சி பிடிச்சு நாங்க.
என்ன ஃப்ரெண்டு அன்னைக்கு அங்க பிடிச்சிங்க, இன்னைக்கு இங்க பிடிக்கிறீங்க.
தூண்டி.
ஆமா ஃப்ரெண்டு, இங்கதான் நிறைய இருக்குது.
அப்படி சொல்லாதீங்க ஃப்ரெண்டு.
ம்
ஏய் மண்ண.
இந்த ஃப்ரெண்டு சாப்பிட்டுட்டு வாங்க.
வரேன்.
ஆண்டி
ஏ
ஆ
நேத்து அந்த அக்கா வந்தாங்கல்ல, அந்த அக்கா பேர் என்ன?
ஆமா, எந்தக்கா வந்தாங்க?
மணக்குழந்தை அக்கா.
நாளை குழந்தி
ஆமா, அவங்க ஆடு மேய்க்க இங்கதான் வருவாங்க.
இங்கதானா?
இங்கயா?
இங்கதான் ஆடு மேய்க்க வருவாங்க.
அங்க நின்றாங்க.
அங்க அது அது வந்து வாய்க்கால்ல தண்ணி காட்டிட்டு இப்படி வந்து மணல்ல இதோ இந்த கோரை இந்த இருக்கிறது எல்லாத்தையும் மேய விடுவாங்க.
காவேரி.
காட்டுல எல்லாம் போட்டு நெல்லு அதெல்லாம் போட்டாங்களாமா.
ஆ ஆ
இங்க இங்க போட மாட்டாங்களா?
காட்டுல ஓட்டிட்டு வர முடியாதுங்களா?
ஒண்ணு அவ பேசுறதுக்கு அப்புறம் பேசி தொலை, சாத்திரம் நாசமா போற. சும்மா ஊடையில ஊடையில எதுக்கு பேசுவ?
பாக்கித்தம்மா அப்படி சொல்லாதீங்க.
ஆமா சொல்லாத, அவளை பேச விடாம நீயே பேசி
நீங்க அப்படி சொன்ன வேண்டாம்.
அப்புறமேலு ஆஹ் இங்க வந்து தான் மேய்க்க முடியும்.
தொலைஞ்சுக்கிட்டு.
அங்க காட்டுல எல்லாம் எல்லாம் வெள்ளாம போட்டிருக்கனால அங்க மேய்க்க முடியாது. இங்கதான் மேய்ப்ப தங்கம் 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 அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்தோம். வந்தோடனே மீன் தூண்டில் போட்டா லப்பு லப்பு லப்புன்னு அந்த தூண்டில் பத் நேற்று தான் தின்னோம்.
ஐயோ எத்தனை மீன்?
நான் மீன் மறந்துட்டாங்களா? நேத்து நான் சாப்பிடலைங்க ஆண்டி.
நீங்க தான் தின்னீங்க, நான் எங்க சாப்பிட்டேன்? ஆ ஆ
நான் மூணு தின்னேன்.
இந்த ஆடெல்லாம் மேயுது, அக்கறைக்கு ஓடிட போகுது. இக்கரையில மேயிற ஆடு அக்கறைக்கு ஓடி போய் நீங்க கத்துற கத்துல.
எத்தனை ஆடு?
ஸோ
அது என்ன வெள்ளை வெள்ளையா இருக்குது ஆடு.
ஆண்டி, உங்களுக்கு முன்னாடி யாரும் வந்திருப்பாங்களா இருக்குது?
ம் ஏன் எல்லாம் நம்ம பட்டாளமே அங்கத்தான் இருக்குது.
அங்க பாத்துங்களா? ஆ
இது எப்படி மடிச்சு கட்டிக்கிட்டாலே இது பாரு.
அத்தம்மா
ஐயோ இடுப்பு வலிக்குது சாமி.
வாங்க. அப்படித்தான் இருக்கும். நேரத்தெல்லாம் இப்படிதான் நடந்து காய்ச்சல்.
இங்க வரைக்கும் வந்தியா?
இங்க அங்க போக கூடாது ஆண்டி.
தண்ணியை பாரு வாடி, ஏய் தண்ணியை பார்த்துட்டு போலாம் வாடி.
உள்ள போயிருவனும்.
ஆ பாருங்க, மீன் மீன்.
சப்பா இதெல்லாம் கிட தண்ணி கீழே கிடக்குதுல. ஒரே இடத்துல
ஒரே இடத்துல இருந்தா
ஒரே இடத்துல இருந்தா பாசம் பூத்து போயிருச்சு.
சூப்பரா இருக்குங்கிறீங்களா?
திருமங்கலியும் காட்டுவாங்க.
சொல்லுங்கள். சரிங்க. என்னங்க பாக்கிட்டப்பா இங்க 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 கூட்டிட்டு போவாங்க.
ஆண்டி, அதாவது இங்க வந்து நேற்று மீன் பிடிச்சோம்.
ஆ ஐயோ மணல் பார்க்கணும் எப்படி ஒரு அழகான அது.
இது சலிக்க வேண்டாம், அப்படியே போட்டு கழுவி போடலாம்.
இது திங்கலாமா?
ஆ
அப்படியே சலிச்சு போட வேண்டாம்.
அப்படியே சலிச்சு போட வேண்டாம் இல்லடி, அப்படியே பொண்ணு பூசலாம். என்ன ஒன்றும் அள்ளத்தான் முடியாது.
மூச்சு வாங்க.
மூச்சு வாங்கணும். ஏன் கூட்டிட்டு வந்தேன்?
ம்
ஆ hello,
Hello, mic setting one two three seven eight nine one three one.
four five six eleven twelve thirteen fourteen fifteen.
இன்னைக்கு அடி கன்ஃபார்ம் போலக்குது. என்னமோ பொறுமையா வராங்க.
ஆத்திலே மீன் பாட்டு ஆத்திலே மீன் பிடித்து ஆ ஆ
அத்தையிலே மீன் போயிடுச்சு.
உங்க அம்மா வந்து மசாலா அரைச்சு, உங்க அப்பா வந்து குழம்பு வச்சு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பாக்கித்தம்மா.
ஆத்திலே மீன் பிடிச்சு ஆண்டவனே உன்னை நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணே.
பிடிச்சே ஓ தொண்டை கட்டிக்குது. கேமராமேன்
நீ ஓ கரெக்ட் தான். இதுல வந்துடாத.
இரு, நான் தூக்குறேன்.
நீ ஒண்ணு தூக்க. ஏய் இந்த பாத்தியா
உள்ள போயிடுச்சு காலு. வாங்க வாங்க வாங்க.
வராது வாங்க.
உள்ள போயிடுச்சு போயிடுச்சு.
அது எக்காலத்துக்கு உள்ள
போகாதே
வா கீதம்மா.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
போகாதே.
எப்படி அழகா இருக்குல்ல?
அவ்வளவுதான்.
மாலையில் யாரோ
இங்க கழட்டிக்கலாமா?
கழட்டி விட்டுருங்க.
மனதோடு பேச மார்கழி வாடை மெதுவாக வீசு.
அவ்வளவுதான்.
ஆத்து மேட்டிலே ஒரு பாட்டு கேக்குது. ஏய், மேல கை வைக்காத.
ஏய் வாய் வாலி பொடின்னு வச்சுக்க, வாயில குத்தி போடு வந்தது.
வாயில குத்தணும், வாயில.
ஆ
அடியே செத்துடி.
என்னங்க ஆண்டி?
ஐயோ
ஃபர்ஸ்ட் மீன், புடிச்சாச்சு புடிச்சாச்சு.
ஃபர்ஸ்ட் மீன்
ஆ போடு.
அங்க காமி.
ஹாப்பி பர்த்டே டு you மீன்கள்.
அதுலயே விட்டுறலாம், அதுலயே விட்டுறலாம், அதுலயே விட்டுறலாம்.
ஏய், நான் தான் பிடிச்சேன்.
ஒன்
செல்லம் நான் மீன் பிடிச்சிட்டேன். ம் ரைட்.
ஒன்.
மேல கொடுத்து நோனி தட்டி.
நான் ஒரு மீன் பிடிச்சிட்டேன். ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஐயோ உள்ள போட்டீங்க.
அது அப்படியே நீந்திட்டு இருக்கும்.
ஓ
நான் அடுத்த மீன் பிடிக்க போறேன்.
ஆ
போ போ செல்ல போ. நெக்ஸ்ட்.
ஆனா பாக்கியத்தம்மா கையில மட்டும் கொடுத்துடாதீங்க.
இல்லையக்கா வளைய போடுறா, வளைய முடியாத சிலைய பாரியா.
புழு புழு குடு.
புழு கொடுங்க.
ஏய், இத போட்டு மிதிச்சிடாதீங்க, எடுங்க.
கொண்டாங்க போட்டுங்களா?
இருமா இருமா, புழு போட்டு புழு போடு.
இன்செட் தி மண்.
வா இருமா இருமா வா. ஆ மாற்றுங்க புளி. வலைய அங்கிட்டு போடுங்க. ஏண்டி தண்ணி நிறைய இருக்கிற பக்கம் போடுங்கடின்னா எங்க வந்து கிடத்த நீ?
ஐயோ, இதுக்குள்ள போய் பில்லுக்குள்ள போட்டா பில்லுக்குள்ள மாட்டிக்காதா பாத்து.
எப்பா நீ செத்த வாய மூடுப்பா.
ஏன் நான் திறந்தாவே உனக்கு எரியுமே. அரை பணத்துக்கு மிளகா வாங்கி அங்க அரை கிலோ இங்க எரியுதும்ப.
சோ கடவுளே.
சாமி என்ன பொண்ணு நான் சொல்றேன், அதுக்குள்ள போய் மாட்டிக்காதா வா. ஏய், உனக்கு போட தெரியுமா? நீ முன்ன பண்ண மீன் பிடிச்சியா?
ஏய் போ அந்த பக்கம் மொத, சும்மா கத்தி கிடக்காது.
ஆஹா.
மாமா மாமா அத்தை மாமா மரியாதை கொடுத்தா ரொம்ப தான் இதுமா. ஏய் ஆய்
ஏய், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து
பொம்பளைங்க மீன் பிடிக்கிறோம், உனக்கு ஆம்பளைக்கு இங்க என்ன வேலை?
ஆடியே, நான் தாண்டி ஆம்பளை பிடிச்சாந்து கொடுங்க, பொம்பளை செலவரைக்கணும்.
நீங்க கிட்ட இல்லையே.
என்னடி அல்ல
எந்த காலத்துல பிடிக்கிறது, எந்த காலத்துல நாங்க அரைக்கிறது?
மீன் மாட்டிட்டு
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு, பெரிய மீன் மாட்டிக்கிச்சு.
ஆ
நான் தான் சொன்னேன்ல பாக்கியத்தம்மாட்ட கொடுக்காதீங்கன்னு.
வாயை மூடிட்டு ரெடி.
என்னடி வாய் சாதாரண வாயில் கால் வாய்.
இழு இழு வலை இழு ஃபர்ஸ்ட்.
ஏய், மீனுக்கு காது கேட்கும், கம்முன்னு இருங்க.
பேசக்கூடாதுமா மீன் பிடிக்கல.
ஆமா வாங்க பாரு.
ஆமாங்க, மீன் பிடிக்க இங்க வராது. ஏன்னா திமிங்கலம் இங்க இருக்கும்போது மீன் எப்படி வரும் அங்க?
எங்கடி?
இந்த திமிங்கலம் இங்க இருக்கும்போது மீன் எங்க எப்படி கிடைக்கும்?
ஏய் முடிச்சு முடிச்சு இழுக்குதுடி. ஆ மாட்டுது மாட்டுது. இருடி, இன்னும் மாட்டல, உள்ளமா போகணும்.
ஏம்மா புழு கொடுமா.
புழு ஏய் புழுவை தின்றுச்சுடி. இங்கே கொண்டா பார்க்கலாம்.
ஆமா புழு இல்லம்மா, மாட்டி விடுங்கம்மா.
கொண்டாடி புழுவை.
புழுவே இறங்கி அங்க போடுங்க சாமி.
அதை கத்திக்கு
கொடுங்கடி, புழுவை கொடுங்க.
அங்கிட்டு காமிடி. என்னவே இங்க ஆதிரா விளக்க மாத்தலையே அடிச்சு வேற பேர் வைக்க போறோம்.
ஏ கீழே உட்காந்து தனிச்சு விடு.
தனிச்சு போட்டு வலிங்க.
ஏன் நான் பாக்கித்த மாட்டை கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன்னா அவங்க விரத காலத்தில் இருக்கிறார்கள்.
இங்க பாரு, மீன் தெரியுதா?
ஆமா, குதிக்குது இல்ல சாமி, ம்.
அப்படின்னு நிக்குது மேல.
ஏய் நான் நடுப்புற வரட்டா?
நீ எங்க போனாலும் வந்துரு நடுவால.
அந்த நடுவாண்ட கீழே இறங்கல, நடுவாண்ட கீழே இறங்கல.
இங்க பாரு, திமிங்கலம் போகுது.
நீங்க அப்படியே வளைச்சு கொண்டு வரணும். நீங்க அப்படியே வா, கரை வா.
இறக்கி விட்டு வரேன்.
அப்படியே விட்டுரு. எது இருக்க மாட்டேங்குது.
கொஞ்சம் நூலில விடணும்.
ஆ இல்ல கையில மோதிரம்
அப்படியே விட்டுரு. தெரியுதா?
அதை பீங்க, அதை ஃபர்ஸ்ட் அதை பீங்க. அது விடுங்க.
மாட்டலமா. ஏய் இதெல்லாம் மாட்டிக்க, குச்சியில மாட்டிக்க.
பிரெட்டே பிஸ்கட் பாக்கெட் போடலையா?
ஓலை ஓலை.
சாமி எதுக்கு இழுக்கிறீங்க? அப்படியே போட்டுடுங்க கொஞ்ச நேரம்.
ஆமா, எச்சு பார்த்தா கூட மீன் மாட்டாது. கம்முனு.
விட்டுற வந்து
மாட்டுற மீன் எவ்வளவு துப்புன
அப்படியே விட்டுரு, அதுவா அதுவா போகும்.
போயிடாத சாமி.
அது கம்பி குத்தி வச்சிருக்கீங்க.
ஆ, பார்த்துவா. பறக்குதுன்னு விழுந்தாலே பாடாவது.
அதாவது அந்த மீன் வந்து அங்க வரும்.
ஆ.
இந்த சைடு வந்து மாமியாரு மச்சனுங்க எல்லாமே இந்த சைடு இருக்கானுங்க.
இந்த சைடு.
ஆமா.
ஆ.
இப்ப அந்த சைடு வந்து யார் இருக்கானுங்க?
ஆ. மூத்தாரு அங்காளி பங்காளி.
அங்காளி பங்காளி, அங்காளி பங்காளிங்க. ம்.
ஆ. இந்த மாமன் மச்சான் எங்க இருப்பான்?
மாமச்சாலும் அதான் அந்த சைடு இருக்கான்.
ஆனா இதெல்லாம் வாடகைக்கு தானே இருக்காங்க.
ஆ.
வாடகைத்தான், வாடகைக்கு தான்.
சொல்ற பின்ன ஆ.
சொந்தத்துல எப்படி இங்க இருக்க முடியும்?
அத சொல்லுங்க.
செம்மையா இருக்குதுல்ல.
ம்.
இந்த நாத்தனாருங்கெல்லாம் கொடுமை பண்றாளுங்களா, அதுக்கு என்ன சாமி பண்ணலாம்?
ஒண்ணும் பண்ண முடியாது, அதெல்லாம் அப்படி.
ஆ. காலங்கள் போற போக்கு நம்மளும் போயிடணும்.
நல்லவங்க தான் அவங்க.
ஆ.
ஆனா அந்த அப்படியே பார்த்து பார்த்து கண்ணோட்டத்திலே தப்பான கண்ணோட்டத்துல பார்த்து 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 அப்படி.
ம்ஹும்.
ஐயோ
பிடிச்சாச்சா?
ஏண்டி வேற பக்கம் போய் சாமி, இங்க பாரு, அந்த பக்கம் போனோம்னா மீன் கிடைக்கும். இதே கிடத்தண்ணில கொஞ்சோண்டு தண்ணி கிடக்குது, முழங்கை அகலத்துக்கு தான் தண்ணியே கிடக்குது. கடவுளே.
இந்த வலையை நேரா நெட்ல அந்த சைடு
ஆமா, இவ பேச்ச கேளுங்க, நல்லா கிடைக்கும். ம், சிலு சிலுன்னு இருக்குதுடி, நீ காலை விடு.
ம். செம்ம நல்லா இருக்குது பாக்கியம்.
நல்லா இருக்குல்ல?
ம், ஜில்லுன்னு.
முதல்ல சொன்னேன்லடா.
ஏ மாமீன் மாட்டிக்கிச்சு.
ஆ, நீங்க தான்.
சூப்பர் சாமி.
வாங்க வாங்க அங்க போவோம். இது என் கையை கிழிச்சிரும். கொண்டாங்கம்மா.
வலைய நல்லா திருப்பிட்டு வா சாமி.
இது எதுக்குள்ள விட்டுரும்?
ஆ, அப்படி போடு.
அவ்வளவுதான்.
ஐயோ ஐயோ, ஏய் இரு இரு இரு, ஏய் ஏய் போடா அந்த பக்கம். ஏய் வாடி, ஏய்
ஆண்டியா ஆண்டி.
கையை கொடுக்க சாப்பிட்டு வாடா. அடி அடி அவனை. இந்த காவேரி ஆத்துக்குள்ள காட்டெருமையே வந்துருச்சுமா. பின்னாடி வரலாம். கொல்லுடி கொல்லுடி அவனை போட்டு.
ஐயோ
தண்ணியவே குளத்தையே கெடுத்துருச்சுமா.
திமிங்கல மாட்டோம்.
அப்பா ஐயோ, எத்தனை பக்கம் இப்படி போய் குடிய கெடுத்திருப்பான் பாரு.
ஐயோ
நல்லா காவேரி தண்ணியில இங்க பாரு, காட்டெருமை வந்து கலக்கி.
பாக்க என்னடி இதெல்லாம்? இங்க பாரு, காட்டெருமை இல்ல, காண்டாம இருக்கும்.
அந்த உளும்புல இருந்து அப்படியே எடுத்து எடுத்து விட்டு பாத்துக்கோ.
ஐயோ, அந்த வலை வந்து இப்படி வந்து மடங்கிடுச்சுன்னா வம்பு.
ஏன் எடுத்துட்டு வாங்க சாமி, போதும்.
அந்த வலைய அந்த சைடு அம்மா தூக்கி பார்த்தா போதுமா?
பிரவீனா போ.
தூக்கி பார்த்தா போதும் காட்டி. செல்ல அங்க பாரு, வலைய அப்படி நீட்டா அந்த இழுத்துடு.
எடுத்து பார்த்தா போதுமா?
வா சாமி.
ஐயோ அம்மா,
ஐயோ
ஐயோ, அதான் நான் சொன்னேன், போ சாமி யாராவது.
போ போ.
இந்தா துண்டுந்தா
அம்மா
குழம்புக்கு வைக்கலாமான்னு பாரு.
ஏ இங்க அமுத்துட்டீங்கன்னா குழம்பு வைக்கலாம். வலிக்குது சாமி சாமி.
ரெண்டா? நான் தான் சொன்னேன் இல்ல.
ஆ இங்க அமுத்து சாமி, இங்க ஐயோ புடிச்சுக்கிச்சு சாமி நல்லா. சீமை எறும்பு
ஏ அப்படி போகாத.
மெதுவா அமுத்துது. சீமை எருமையாட்டம் வந்து இத்த தண்டி. ஐயோ
ஆ வெரி குட் வெரி குட். ரெண்டு என்ன இருக்கு பாரு,
தாளை போடுங்க,
மீனை ரெண்டு தான் சிக்கி இருக்குதா?
தாளை நல்லா போடுங்க பாக்கித்தம்மா.
எப்படி தெரியுது சாமி மீன் இதுல சிக்கினது?
கொண்டு வா.
அதையும் வாங்கிட்டு வரணும்.
ஜோப்புல போட்டு கொண்டு வா, வலிக்கு எங்கேயாவது விட்டுறாத.
வாய்க்குள்ள என்னமோ வச்சிருக்குது.
ஐயோ நாலு நாலு இந்த இருக்கு பாரு, பெருசு மாட்டிக்கிச்சு.
வாய்க்குள்ள அது இது வச்சிருக்கோம்.
ஆ
நான் தான் சொன்னேன் இல்ல.
அது அதுலயே இருக்கு, அதுலயே தான் இருக்கு.
போங்க.
போ, ஏதாவது துணி எடுத்துட்டு போ, துணியில வாங்கி கொண்டு வா போ.
ஐயோ அப்பா, இங்க வந்து உட்கார் சாமி.
அவட்ட சாமி தூக்கு போ, நான் வேட்டி கொண்டு வரேன்.
அப்படி மீன் பிடிக்கணும், மீன் மீன் பிடிக்கணும், நல்லா அலைஞ்சாலும் மாமா. ஆ
அந்த இடத்துல இருக்காது பாருங்க, அந்த இடத்துல தான் ஆடிட்டே இருந்தது.
ஏதாவது ஒண்ணு கொண்டுட்டு வாமா, இல்லையா?
தூக்குங்க நல்லா.
தூக்குனாவே மாட்டிக்குமா சாமி?
என்ன தூக்குனா இருக்கும். இதா பாருங்க, அங்க ஒன்று இருக்கு பாருங்க. இன்னொன்னு தூக்குங்க, அவ்வளவுதான். விட்டுருங்கம்மா. அப்ப ஆமா ஆமா விட்டுருங்க, அப்படியே அழிச்சு விட்டுருங்க அடியில.
இது வா, இது எடுத்து விட்டுட்டீங்களா?
மூணு மூணு.
ஐயோ ஐயோ, கையில குத்திருச்சு.
ஐயோ இருங்க இருங்க,
விட்டுட்டீங்களா?
இல்ல இல்ல, மீனை விட்டா நொறுக்கி எடுத்துருக்க அடி அவனை.
எங்க எங்க போட்ட? நான் தான் சொன்னேன், ஏன் அவட்ட
இங்க பாரு.
சின்னதான் சின்னதான், பெருசு இல்ல.
பெரிய மீனுங்க.
அந்த அவ கையில இருக்கு.
சாமி இப்படி போடு, தூக்கி தூக்கி வீச.
ஆ
இல்ல
ஆ ஓடி.
இந்த
புடிச்சிருவேன் புடிச்சிருவேன்.
விட்டுரு.
வலை இத்த வளத்தை ரொம்ப அத்துட்டு ஓடுது.
இங்கிட்டு வாங்க சாமி,
ஏய் இங்க வா, இங்க பிடிக்கணும்.
தங்கம் இங்க பாரு, நீ தூக்கி வீச போடு, நான் பாத்துக்கிறேன். போடு, இங்க போடு.
ஏம்மா
இங்க வாடி. போடு சாமி, இங்க போடு.
ஆ போடு, இங்க போடு.
மெதுவா போடு, மெதுவா போடு.
அங்க ஒரு மீன் இருக்கு பாரு, புடி போடு.
வலை வலை வலை.
ஆ நான் தான் குத்திருன்னு தான் நான் சொன்னேன்.
ஆத்தி ஐயோ இங்க பாருமா,
ரத்தமே வந்துருச்சு.
ஐயோ அது முள்ளு இருக்கு காட்டி.
என்ன ஒரு நிமிஷத்துல தண்ணி ஊத்து சாமி.
தரைக்கு விடுங்க.
இருமா இருமா இருமா.
தலையை தான் பிடிக்கணும் ஃபர்ஸ்ட். தண்ணி வரட்டு குடிக்க.
ஏய் பார்த்து பிடிங்க சாமி. என்ன இப்படி ஒரு நிமிஷத்துலயா தப்பிச்சு ஓடிட்டு போறாளுங்கம்மா.
ரத்தமா நடிக்குதுங்க ஐயா,
செத்துருவாளுங்க அவளுங்களே.
ஆஹா தண்ணிக்குள்ள தான் இருக்கிற, சாக மாட்டான்.
நடிக்கிறாங்க பாருங்க.
அந்த இடத்துல ஒண்ணு இருக்குது
சத்தமா நடிக்குதா பாருங்க எப்படி ஓடு படுத்துக்கிறது.
ஜிலேபியா சாமி?
ஜிலேபி. விட்டுட்டீங்களா?
ஏய் போடு இல்லையா அங்கேயே.
இதுல பாருங்க ஐயா, நல்லா இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது நல்லா ஓடி விளையாடுது.
இந்த பாரு, இந்த சைடு தான் இங்க வந்துருச்சு பாரு.
அப்படி இந்த பக்கம் வாமா. ஐயோ ஓடிட போகுது. தண்ணி அகதிய கலக்கி ஒரே இது.
கொண்டாங்க.
தூக்குங்க, அட தூக்குங்க,
ஆ ஆளை நீ தூக்கிறாத. ஏ போய் வாங்குங்கம்மா அத.
தூக்குங்க, அட மீனை தூக்குங்க, தூக்கு தூக்கு தூக்கு, ஆ தூக்கு தூக்கு.
இந்த வாராங்க வாராங்க இருமா. ஏய் இங்க பாரு, இங்க இங்க பாருமா, இங்க பாருமா. ஆ இவளும் ஜிலேபி தான். இரு சாமி கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
இந்த முள்ளு இருக்கு பாருங்க, இதுதான் குத்துறது.
ஆ அதான்
இங்க பாரு, அப்பா அப்புறமா குத்திருச்சு.
நவர் சாமி இந்த பக்கம் ஒரு மீனை பிடிச்சிட்டு ஒரு திமிங்கலம் வந்து எப்படி கிடக்குது பாருங்க மேலே.
அதோட பெரிய மீன். ஐயோ கட்டை பாருங்க, எத்த பெரிய கட்டை மாட்டிக்கிச்சுன்னு.
ஐயோ
போ இல்லையா, இப்போ கட்டையை எடுத்துட்டு போ. ஐயா குத்து,
இல்லை அது ஒன்றும் பண்ணாது சாமி.
இழுத்துட்டாலே.
என்ன இது வந்து ஆற்றுக்குள்ளே கிடக்கிறது. இது எங்கேயும் இதில் கரையில் கிடக்கிறதா மலையில் அலையிறதா?
இதா தண்ணிக்குள்ள கிடக்கிறது தான் இதுவும்.
ஆ
இது கொஞ்சம் சின்னது, அதை விட இது கொஞ்சம் பெருசு.
இது வலையில பிடிக்கணும், அதை வண்டி வச்சு பிடிக்கணும்.
ஆமா, இதுல ஒண்ணு கிடக்குது பாரு.
ஐயோ போதும் பாவு. சாமி ரச்சனா எனக்கு ஒரு தூண்டி கொடுக்க சொல்லு, புழு போட்டு கொண்டு வாங்க.
ஆ இவகிட்ட கொடுக்காத, என்கிட்ட கொடு, நான் தான் பெருசா கொடுப்பேன்.
ஏ
ம்,
சொன்னாலும் கேட்க மாட்டேன். பாரு நாகரிகமாலா.
அது இழுத்துடு.
ஐயோ நாளை வரல, நான் வரலப்பா. மாமா அடிச்சு போடு மாமா, ஓடி போயிரு. ஏய் போடா.
ஐயோ
போ.
ஐயோ
சும்மா என்னைய பிடிச்சிட்டு வா வா, நானும் கையில கால் இழுத்துட்டு எங்க போயிட்டு வர சொல்றேன்?
போயிட்டு தான் வாங்க ஆண்டி. இந்த கூப்பிடுறாங்கல்ல.
நீ போயிட்டு வா கூட வேணாம்.
தாய் மாமா தானே.
ஆ, தாய் மாமனா இருந்தாலும் ஒரு வயசு வரம்பில்ல.
ம்.
என் புருஷனுக்கு தெரிஞ்சது பட்டாளத்துல வந்து உன்னை நொறுக்கி விட்டுருவார் துப்பாக்கி எடுத்தது. இந்த இவ்வளவு கூட்டிட்டு போ எங்க சின்ன மாமாவில.
ஆ, கேட்காத கேள்வி கேட்ப. ஏய் போ
ஏய் போ அங்கிட்டு சொன்னா கேளு, வீடியோ எடுத்துருக்க போயிரு அங்கிட்டு.
ஐயோ புழுவத்துக்கு
ஏய் போயிரு குண்டம்மா, மூக்கில் போட்டு இழுத்து போடுவேன். போடி அந்த பக்கம் போ போ நான் போ போ.
மாமா, நீ போய் குளி மாமா, போய் குட்டைய குழப்பு.
ஆமா போ.
மாமே மவளும் நானும் உடம்பு தேய்ச்சு விடு.
மாமன் மாவுல நீயும் தான்.
இங்க எங்க இருக்குது உடம்பு?
ஆ உடம்ப தேக்க
இது உடம்பா இல்ல பாறாங்கல்லா?
போமாமா அங்கிட்டு போய் விளையாடு போ. ஏய் போயிரு, துணி துவைக்கிற கல்லாட்டக்கா உடம்ப வச்சுக்கிட்டு நிறுத்தும்
தேய்க்கிட்டா தேய்க்கிட்டா?
சொன்னா கேளு அங்கிட்டு.
அல்ல எங்க மாமா தத்த நல்லா தைக்கும்.
ஏன் அவ மட்டும் நான் மட்டும் யாரு?
அப்புறம் அவ மட்டும் ஆறு.
இருக்கட்டுமா, நீ முதல்ல அப்புறம் ரெண்டாவது.
ஆ உனக்கு இன்னும் ஏழு பேர் வந்து தேய்ப்பாங்க.
இல்ல ஏழு கட்டா சரி தேய்க்கிறேன்.
போ உறுதி போகட்டும்.
என்னடி துவைக்க துவைக்க
அங்கிட்டு போ, மீன் பிடிக்கிற போ மாமா. நான் தூண்டில் போட்டு ஒரு மீனால் பிடிக்கணும் இன்னைக்கு. மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க வீடியோவுக்கு, ஒரு மீனால் காமிக்கணும் பிடிக்கணும்.
அது மேல போடுறி.
ஏய் நீ வாடி, இவன் போக மாட்டான், நீ வாடி, நம்ம அங்கிட்டு போயிடலாம். ஐயோ ஐயோ அப்படியே அப்படியே அப்படியே
நான் பிடிச்சிட்டேன் ரெண்டு மீன் நான் பிடிச்சிட்டேன்.
மாறா அப்ப போடாமே நீ ஆள.
இரு இரு எடுக்காத.
அங்க அங்க
இங்க கொண்டா, இரு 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 விடு விடு விடு.
இங்க கொண்டா செல்லம்.
இதுல தண்ணி ஊத்திடுவோமா எல்லாத்தையும்?
இங்கே வேணாம் வேணாம் வேணாம்.
Very good, thank you.
இல்ல கொஞ்சம் தண்ணி ஊத்தணும்.
ஆமா
உனக்கு வந்து தலை குழம்பு வர்ணா
இறங்கு.
இதை கல்ல தூக்கணும்.
பிடிச்சிட்டேன்.
இல்ல சாமி, ரொம்ப பெருசு, அலையடிக்கும்.
ஆ பெருசுதான் பெருசு.
இங்க ஒண்ணு.
அது என்ன செத்து போச்சா?
ஓய் அங்க ஒண்ணு
ஐயோ
எந்த ஜென்மத்துக்கும் ஓட முடியாது. இந்தா.
வாய்ஸ் முடிஞ்சுச்சு.
ஏ ஓடி அதான் பாத்துக்கு சரி உட்கார
சாமி, அதுல போட்டுக்கலாம் சாமி.
இப்ப அதுல ஊத்திடுவோமா?
புழு போடு.
ஆஹா, அதுக்குள்ள அழகா பள்ளம் ரொம்ப பிடிக்கிறனா ரெண்டு சைடு அலையடிக்கும்.
ஆனா இது
ஏன் இந்தம்மா அந்த புழுவை நல்லா போட்டு விடுமா.
ம், தையத்துல காலை பிடிக்கும்.
ஏன்னா அதுல வேணா தண்ணி ஊத்துங்க, அதுல வேணா அந்த கல்லை தூக்கி
அதுலதான் சாமி.
இந்த அதாம்மா அவ வெளியே வந்துட்டாமா, அதனால தான் அவ ஓடி ஓடி போயிடுறான். வெறும் முள்ள கடிச்சு கடிச்சு பார்த்துட்டு. இல்லையாண்ணா வாங்க, புழு நல்லா மாட்டி விடு.
பேசாதீங்கடி, அங்கிட்டு போங்கடி. சந்தை கடையில மாடை ஊத்துட்டாப்புல லே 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 லேன்னு.
ஆண்டி சத்தம் போட்டா மீன் வராது.
ஆமா, அதுக்கு தான் உன்னை அங்கிட்டு போ. ஏய் போயிரு, நீ அந்த பக்கம் வராத.
அந்த கல்லை தூக்குங்க.
நீ புழுவை மாட்டு.
அந்த கல்லு
என்னடி இது பாகுபலி படத்துல வந்த காட்டெருமையாட்டம் இப்படியே
கல்லை தான் தூக்குங்க.
ஐயோ போ, அங்கிட்டு போ மாமா, சொன்னா கேளு. மெதுவா வா, நீ அலப்பறை பண்ணிட்டே வராது தண்ணிக்குள்ள இருந்து வரும்போது.
ஆம்பளை தானே இறங்கி தூக்கு.
இருமா, இப்ப அதை சந்தேகப்பட்டு நீ என்ன பண்ண போற? விடு.
வா வான்னு கூப்பிட்டா கள்ள தூக்கு. கள்ள தூக்குனா பாக்கெட்டை உனக்கே நான் ரெண்டாம் தரமா கட்டி வைக்கிறேன்.
பிஞ்சு பேர் தொடப்ப கட்ட பாத்துக்காமா, நீ போய் வாக்கப்பட்டுக்க அவனுக்கு.
உம் இப்ப எல்லாத்தையுமா கூப்பிட்டாரு, ஒன்னதான் கூப்பிட்டாரு உங்க மாமா. தூக்கு கள்ள தூக்கு.
ஆ ஆ
ம் தூக்கு. ம் பட்டாளத்தை கூட நான் பேசி
அந்த நிலாவத்தான் கையில புடிச்சேன் என் ராசாத்திக்காக
ம் ஆ ஆ ஆ ஆ
எங்க எங்க கொஞ்சம்
நான் பாக்குறேன்.
அப்படியே
ஓ ஓ சரி, நான் பேசி முடிச்சிடறேன். இன்னைக்கே போன போட்டு பட்டாளத்துல
அந்தாண்ட போட்டுருங்க.
ஏம்மா இந்தா கல்லை தூக்கிட்டு இருக்கு, அங்க உட்காந்துருக்கலாம் பாரு, அவளை பிடிச்சி கட்டி வை.
நான் பேசி முடிச்சிடுறேன்.
தொட்டு தொட்டு தொலைக்கி வச்சே மாப்பிள்ளையோட சொம்பு.
சரி போடு. நீ இன்னைக்கு எத்தனை வாட்டி தூக்குனாலும் உனக்கு பொண்ணும் கிடையாது, உடம்பெல்லாம் வேணா புண்ணு வாங்கிக்கிட்டு போவ. தூக்கி போடு. ஏ இங்கே போட.
ஐயோ இது என்னது?
இது எங்க இருந்து வந்துச்சு பீட கசுமாலாம்? இதுக்குள்ளேயே வாரி இதுக்குள்ளேயே தூக்கி போட்டுக்கிட்டு எடு
இப்ப அதை தூக்குங்க. ஆ அப்படி
தூக்கு மாமா. ஏன்னா யா யார பார்த்தாலும் கூப்பிட்டுக்கிட்டு தூக்கு தூக்குன்ட்டு பித்து பிடிச்சிருச்சா?
அதை தூக்குங்க. பெருசு பெருசு
ஏய் புழுவே இல்லை சார், நல்லா.
கள்ள தூக்கு, கள்ள தூக்கு.
ஏய் போங்கடி அந்த பக்கம், இவனை கூட்டிட்டாவது போங்க, கரையில கொண்டு விட்டு தொலைங்கடி இவனை.
ம் வலை போட்டு தான் தூக்கணும் இதெல்லாம்.
நானும் பாக்கித்தம்பா
ஐயோ நீ கூட கூட்டிட்டு கூட போ அவனை. போய் நல்லா நாலு பக்கம்
இப்படி எல்லாம் சொல்லாதீங்க பாக்கித்தம்பா.
கூட்டிக்கிட்டு போனாலும்
நாலு பக்கம் போய்
உன் மேல தூக்குங்க.
சரி, கூட்டிக்கிட்டு போனாலும் சரி,
தண்ணி ஊத்துறதுல
கூட்டிட்டு பாவன்ட்டு.
அப்படியே கூட்டிக்கிட்டு ஓடுனாலும் சரி,
நான் சின்ன மாமனார் பெரிய மாமனாருக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
யாருக்கு என்ன பதில் சொல்லி என்ன கடைசியில இவருதான் எனக்குன்னு சொல்ல வேண்டிதான். உம்
சாக்கடை.
சரி, அப்படியே தண்ணியை இறைச்சி இந்த பள்ளத்துல ஊத்துங்க.
அப்ப அவங்க வாயில வாயில
தண்ணி இறக்கிட்டுமா?
தண்ணி இறைச்சி அங்க இருந்து அங்க இருந்து அங்க இருந்து தண்ணி இறைச்சி.
இல்ல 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 ஐயா, அந்த வாயில அவங்கள குடிக்க சொல்லி அப்படி ஊத்துனா நிறைஞ்சிரும்.
ஆஹ் அப்படி போ போ. அன்னைக்கு பட்டாளத்துக்கு போன போட்டு பேசுறேன். முடிச்சு வச்சாரன்னு இல்ல, உனக்கு அவளுக்கு இருக்கிற லிங்க நான் இன்னைக்கு உடச்சு விட போறேன். குடும்பத்துக்குள்ள உன் குண்டு கலாட்டா பண்ண போறேன்.
பண்ண பண்ண சீக்கிரம் பண்ண சீக்கிரம் பண்ண
நீ இன்னைக்கு மீன் பிடிக்க போற இடத்துல அவளை என்னென்ன நீ பண்ணுனங்கிறத படம் போட்டு காட்ட போறேன்.
சொல்லிருவியா?
சொல்லிடுவேன்.
Okay okay okay.
ஆனா உன்னை அடிச்சே கொன்றுவாளே. ஒன்னு அடிச்சே கொன்று.
அதுக்கெல்லாம் காண்டாமிருகத்துக்கு போடுற கொம்பே கவுரு இருக்குது, போட்டு கோத்து இழுத்து கட்டிடுறேன்.
ம்
அப்புறம்
நாங்களே எத்தனை வாங்கி இருக்கிறோம்,
கட்டிடுவியா? ஒரு முடிவோடத்தான் இருக்கிற அக்கா மூளை முடிச்சிடணும்னு.
ஆமா
நாங்களே எத்தனை வாங்கி இருக்கிறோம்.
என்னமோ. ம் ரெண்டாவது கல்யாண சாப்பாடு சாப்பிட போறோம்.
ஓகே.
பேரம் பத்தில எடுத்துட்டாளே,
யாரு பேரம்பத்தி எடுத்த மாதிரி இல்லையே, உடம்பு நல்லா கட்டா இருக்கிறான்.
கட்டா இருக்கிறாளா? ஐயோ, இதெல்லாம் புருஷனுக்கு தெரிஞ்சு.
பேசு பேசு பேசுடா பேசுடா. ஆள் கரெக்டா இருக்கலாம்.
தங்க அப்படிலாம் அடிக்க கூடாது.
உங்க ஆத்தாள் தான் கரெக்டா இருக்கிறா. விளக்கமாறு பிஞ்சு போயிடும். கம்முனு நானே ஒரு மீன் கூட இந்தாடி தனப்பாக்கிறது புழு நல்லா மாட்டி விடு. என்னடி புழுவை தின்ட்டு போன தாண்டி மிச்சம் ஒரு மீன் பிடிக்க முடியலம்மா.
என்னடி இது? ஏண்டி அந்த பட்டாளத்துல இருக்கிறாரு, என்ன வந்து ஆசைப்படுறாருல்ல, எவ்வளவு நாளத்துக்கு எப்படி இருப்ப?
ஆ நீ போய் பொழைச்சுக்கோ. ஏய் வாயை மூடு போடு, புழுவை மாட்டு.
ம் என்னமோ இங்க பாரு, பேசி முடிச்சு இன்னைக்கு
இங்க வாமா, ஆஜர் அங்கிட்டு வா.
நானும் வரேன் பாக்கித்தம்பா.
இல்ல.
நீ வா, போடி வேணாம்.
நாங்க ரெண்டு பேரும் தான் மீன் பிடிக்கிறோம்.
நீ போயிரு, அடிச்சு போடுவேன் மாமா, சொன்னா கேளு.
சொல்ற கேளுமா, நம்ம ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறோம்.
ஐயோ நீ போ எனக்கு முதல்ல.
இங்க நான் சொல்றத நீ கேளு. இப்ப பிடிக்கிறோம் பாரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ஐயோ நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து பிடிக்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்த்து பிடிங்க, எவ்வளவு மீன் பிடிக்கிறீங்கன்னு பாக்கலாம்.
ஆ மீனை பிடிக்கலாம், மீனை பிடிக்கலாம் தங்கம்.
ஏண்டி ஆசையா தானே வராரு மாமா, தாய் மாமா ஆசையா தானே வராரு, எதுக்கு இப்படி பண்ணுவ?
ஏய் இவனை கூட்டிட்டு போ.
வாங்க பாலா,
நாங்க
அவனை கூட போ, மீன் பிடி. சொன்னா கேளு.
வாங்க பாலா.
மாமனை வந்து
ஐயோ பாக்கித்தம்பா.
இங்கப்பா. ஏம்மா மாமன் மாமன் நான் சொன்னாலும் சொன்னேம்மா. ஐயோ என்னை தாம்பு கட்டி அடிக்கிறாம்மா, என்னை விடாம ஒரு மீன் கூட பிடிக்க விட மாட்டேங்கிறாங்க மாமன்.
எப்படி பொருத்தம்னு மட்டும் பாருங்க
ஏமா நல்லா பொருத்தம். சொல்லு மாமா, வீடியோ பார்க்க சொல்லு சொல்லு மாமாவா?
மாமா.
வீடியோ வீடியோ பார்த்து வீடியோ பார்த்து சொல்லுன்னு சொன்னா மாமாங்கிறான். பிஞ்சு பேர் விளக்குமாறு ஆறடா வந்து மாமாங்கிறான். வாசாமி இந்த பக்கம்.
விடாத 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 விடாத.
ஏய் கூட்டிட்டு போடி, இவனை அடிச்சு போட வேண்டிய நெக்ஸ்ட் அடிச்சு போடு.
ஏன் என்ன
ஐயோ ஐயோ.
வாங்கடி, அப்ப கூட நாங்க தான் வரோம். இவளை நினைச்சு நினைச்சு நினைச்சு.
மாமா.